அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்குவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்காக, அவங்களுடைய சுகத்துக்காக, பாதுகாப்புக்காக, இன்னும் குடும்பத்தை கட்டி எழுப்பும்படியாக நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு பெண்களை கொண்டு ஒவ்வொரு குடும்பத்திலும் தேசத்திலும் தேவ சித்தம் நிறைவேற ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நான்காவது அதிகாரம் அதில் உள்ள பதினெட்டாவது வசனம். நல்விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல எப்பொழுதும் பாராட்ட வேண்டும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய நாட்டில் இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்றார், நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் போது மாத்திரமல்ல எப்பொழுதும் பாராட்ட வேண்டும் என்கிறார். இந்த கலாத்திய நாட்டில் இருக்கிற திருச்சபை விசுவாசிகள் பின்மாற்றம் அடைந்து விட்டார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் முதலாவது இந்த இடத்தில் வரும்போது ஜனங்கள் எல்லாரும் அப்போஸ்தலனாகிய பவுலை நேசித்தார்கள். பவுலுக்காக கண்ணை கூட பிடுங்கி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அந்த விசுவாச மக்கள் பவுல் மேல ஒரு வாஞ்சையாய் வைராக்கியமாய் பவுலுடைய வார்த்தைகளை கேட்டு வந்தனர். காலங்கள் செல்லும் போது சில கள்ள போதகர்கள் உள்ளே வந்து இந்த கலாத்திய திருச்சபை மக்களை அவர்கள் நியாய பிரமாணம் தான் முக்கியம், மோசேயினுடைய பிரமாணம் தான் முக்கியம் சொல்லி அவர்களை தன் பக்கம் திருப்பி விட்டார்கள். அவர்களுடைய பலனை எதிர்பார்த்தார்கள். ஆனா உண்மையா அவங்கள்ட்ட அன்பு காட்டல இந்த கள்ள போதகர்கள். எனவே இந்த கள்ள போதகருடைய கள்ள உபதேசத்தை பின்பற்றி கலாத்திய நாட்டு மக்கள் சென்றதுனால, பின்மாற்றம் அடைந்ததுனால அப்போஸ்தலனாகிய பவுல் அதை வேதனையோடு அவர்களை பார்த்து சகோதரரே என்று அன்பான வார்த்தைகளை அவர் சொல்கிறார். ஆகவேதான் இந்த கலாத்திய நான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல சொல்றாரு, சகோதரரே என்னை போல ஆகுங்கள் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்களைப் போலும் ஆனேனே, எனக்கு நீங்கள் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை.
அந்த இடத்துல பாருங்க, ஒரு அன்பான வார்த்தை சொல்றாரு. பின்மாற்றத்துக்கு போனாலும் சகோதரரே என்று அழைக்கிறார். என்னை போல் ஆகுங்கள் என்று சொல்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நல்ல ஒரு திருச்சபையோடு ஐக்கிய வைத்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருப்பீர்கள். நல்ல போதக குடும்பத்தோடு தொடர்பு வைத்து அவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பீர்கள். சில நேரங்களில் உங்களையும் சில கள்ள போதகர்கள் வந்து இருக்கிற சபையை விட்டு, ஊழியரை விட்டு, உபதேசத்தை விட்டு பிரிப்பதற்காக வருவார்கள். அப்படி அவருடைய பேச்சை கேட்டு நீங்கள் போகும்போது அந்த ஸ்தல போதகருடைய மனது பாதிக்கப்படும். ஆனா இருந்தாலும் நம்ம மேல கரிசனையோடு அவங்க பேசுவாங்க. ஆனா அந்த கலாத்திய நாட்டு திருச்சபை விசுவாசிகள் பின்மாற்றத்துக்கு அடைந்ததுனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டணும். அதை நான் உங்களிடத்தில் இருக்கும்போது மட்டுமல்ல, எப்போதும் பாராட்ட வேண்டும் அப்படிங்கிறார். சில நேரத்துல சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னால நம்ம இருக்கும்போது புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா அவங்கள விட்டு நம்ம கடந்து போன பிறகு அவங்க நம்மளை பத்தி தவறான காரியங்களை பேசுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எச்சரிக்கிறார். இன்னைக்கு நம்மளும் கூட நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டணும். இயேசு இந்த உலகத்துக்காக வந்தது, இயேசு நம்மை ரட்சித்தது, இன்னைக்கு உயிரோடு கூட வச்சிருப்பதை குறித்து வைராக்கியம் பாராட்டணும். அவரால் தான் நான் வாழ்றேன்னு சொல்லி இருக்கணும். அதுக்கு மாறா புது புது உபதேசங்கள் வரும். நீங்க கூட இந்த யூடியூப்ல கூட பார்ப்பீங்க. ஒருவேளை தெரிந்த காரியங்கள்ல சிலர் கூப்பிடுவாங்க. கடைசி நாட்கள்ல கவனமா இருந்து தேவன் தனக்கு கொடுத்த தோட்டமாகிய சபையில நாட்டப்பட்டு கனி கொடுக்கிற மரமாய் மாற வேண்டும். எத்தனையோ பேரை பாருங்க, நம்மோடு ரட்சிக்கப்பட்டவங்க, நம்மோடு ஆராதிச்சவங்களும் பாருங்க, இன்னைக்கு பின்மாற்றத்துல இருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரியத்துல உபதேசத்துல மாட்டி குழம்பி போய் பிசாசு அவர்களை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறான். இதை புரிந்து கொண்டு மீண்டும் ஆண்டவர் பக்கம் திரும்ப வேண்டும், சத்தியத்தின் பாதையில வர வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில நிக்கிற நாம் விழுந்து போகாதபடி எச்சரிக்கையா இருப்போம். நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டி அவருக்காக செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறேன். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வாரத்தின்படி நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டி உமக்கு பிரியமாய் சத்தியத்துக்கு தூணாய் எங்களை மாற்றுவீரான் ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இனி தீங்கை காணக்கூடாது. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். ஏற்ற வேளையிலே குழந்தையை பெற்றெடுக்க பாக்கியம் கிருபையை கர்த்தர் கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கடன் பிரச்சனையில இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அவங்க கடனை அடைப்பதற்கு கையை கர்த்தர் பலப்படுத்துவீராக ஜெபிக்கிறேன். நிர்வாகத்திறனை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
சகல துர்ச்செய்கைகளும் உண்டு.